வணக்கம். நம்ம எல்லாருமே வாழ்க்கையில ஏதாவது ஒரு பொருளை தவற விட்டுருப்போம். தவறவிட்ட பொருட்களை ஆன்மீக ரீதியா ஏதாவது ஒரு ஸ்லோகமோ இல்ல ஏதாவது ஒரு வழிபாடோ செய்து திரும்பி அடைய முடியுமா அப்படின்னு இருக்கக்கூடிய நம்மளோட ஆழ் மனதுல இருக்கக்கூடிய கேள்விக்கு தான் இந்த காணொளியில நாம பதிலை பார்க்க போறோம். பல பேர்கள் தங்களோட வாழ்க்கையில விலை மதிப்பு மிக்க பல பொருட்களை துளைத்து விட்டு கார்த்தவீரியார்ஜுனரை வழிபட்டு அந்த பொருளை திரும்பி அடைஞ்சிருக்காங்க. இந்த கார்த்தவீரியார்ஜுனர் யார் அப்படின்னு உங்களுக்கு தெரியணுமா? அவர் உண்மையில யாரோட அவதாரம் அப்படின்னு உங்களுக்கு தெரியணுமா? அவர் என்னென்ன சாதனைகளை புரிந்தார் அப்படின்னு உங்களுக்கு தெரியணுமா? இப்படி கார்த்தவீரியார்ஜுனரை பற்றி பல ரகசியங்கள், அறியப்படாத தகவல்கள் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா இந்த காணொளியை முழுதா பாருங்க. அதே போல இந்த கார்த்தவீரியார்ஜுனரை வழிபட்டு தொலைந்த பொருளை எப்படி அடையணும் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கார்த்தவீரியார்ஜுனர் ஸ்தோத்திரம் வேணும் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. இப்போ காணொலிக்குள்ள போய் கார்த்தவீரியார்ஜுனரை பற்றி பார்க்கலாமா? கார்த்தவீரியார்ஜுனர் உண்மையில யாரு அப்படின்னா பகவான் ஸ்ரீமன் நாராயணர் கையில இருக்கக்கூடிய சுதர்சன சக்கரத்தோட அவதாரமாக சொல்லப்படக்கூடியவர் தான் இந்த கார்த்தவீரியார்ஜுனர். இதுக்கு பலவிதமான ஆதாரங்கள் சொல்லப்பட்டிருக்கு. சில பேர் இதை மறுக்கவும் செய்யறாங்க. பல விதமான ஆதாரங்கள் சொல்லக்கூடியவர்கள் வைக்கக்கூடிய முக்கியமான ஆதாரம் என்ன அப்படின்னா, அதாவது சுதர்சன சக்கரம் அப்படிங்கிற சக்கரத்துக்கு 1000 கூர் முனைகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அந்த வகையில பார்க்கும் பொழுது கார்த்தவீரியார்ஜுனருக்கு 1000 கைகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்படி பலவிதமான காரணங்கள்னால பகவான் ஸ்ரீமன் நாராயணன் கையில இருக்கக்கூடிய சுதர்சன சக்கரம் தான் கார்த்தவீரியார்ஜுனராக பிறந்தது அப்படின்னு சொல்றாங்க. சில செவிவழி கதைகள்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, பகவான் ஸ்ரீமன் நாராயணன் கையில இருக்கக்கூடிய சுதர்சன சக்கரமானது கர்வம் அடைந்ததால அந்த கர்வம் பங்கம் அடையணும், அந்த கர்வம் நீங்கணும் அப்படிங்கிறதுக்காக ஸ்ரீமன் நாராயணனானவர் அந்த சுதர்சன சக்கரத்தை பூமியில கார்த்தவீரியார்ஜுனராக பிறக்க வைத்தார் அப்படின்னு சொல்றாங்க. அந்த வகையில பூமியில ஹேஹய நாட்டுல கார்த்தவீரியார்ஜுனர் சத்திரிய மரபுல ஒரு பெரிய மன்னராக பிறந்து அற்புதமாக அரசாட்சி செய்துகிட்டு வரார். அப்படி அவர் அரசாட்சி செய்துகிட்டு வரும் பொழுது அவர் ஆத்ரேய முனிவருக்கும், அதாவது அத்ரி முனிவருக்கும் அனுசூயாவுக்கும் பிறந்த தத்தாத்ரேயர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய உயர்ந்த மகானை தரிசனம் பண்றார். பாகவத புராணம் பிரகாரம் மும்மூர்த்திகள் அம்சமாகவே தத்தாத்ரேயர் இருந்தாலும் அவர் திருமாலினுடைய அவதாரமாகத்தான் கருதப்படுறார். அதனால திருமாலினுடைய அவதாரமாக பாகவதம் சொல்லக்கூடிய தத்தாத்ரேயரை தரிசித்த இந்த கார்த்தவீரியார்ஜுனரானவர் திருமாலாகவே அந்த தத்தாத்ரேயரை நினைத்து அவருடைய பாதத்தில் விழுந்து அவரினுடைய ஆசியை வேண்டுகிறார். தத்தாத்ரேயர் அவர் மேல சந்தோஷம் கொண்டு உனக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னு கேட்ட பொழுது, உங்களினுடைய திருக்கையாலேயே எனக்கு மரணம் வேணும் அப்படின்னு கார்த்தவீரியார்ஜுனர் அப்படிங்கிறவர் அந்த தத்தாத்ரேயரை கேட்டாராம். அப்போ தத்தாத்ரேயர் சொன்னார், இது நான் ஞானத்தை உபதேசம் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக எடுத்த அவதாரம், இங்க சம்ஹாரம் செய்ய மாட்டேன், அதனால உன்னை சம்ஹரிப்பதற்கென்றே ஒரு அவதாரம் செய்கிறேன் அப்படின்னு தத்தாத்ரேயர் வரம் கொடுத்துட்டு அங்கிருந்து சென்றாராம். அந்த வகையில தத்தாத்ரேயர் திருமாலினுடைய அவதாரம் தானே. அந்த திருமாலானவர் பரசுராமராக பிறக்கிறார். யாருக்கு அப்படின்னா ஜமதக்னி முனிவருக்கும் ரேணுகா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அவரினுடைய பத்தினிக்கும் மகனாக இந்த பரசுராமரானவர் பிறக்கிறார்.
இந்த பரசுராமர் பிறந்து நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்ந்துகிட்டு இருக்கும் பொழுது இவர் தபசுக்கு போறார். அப்படி தபசுக்கு போகும் பொழுது இந்த கார்த்தவீரியார்ஜுனர் காட்டுல வேட்டையாடிட்டு அவரினுடைய அப்பாவான, அதாவது பரசுராமரினுடைய அப்பாவான இந்த ஜமதக்னி முனிவரினுடைய ஆசிரமத்துக்கு இளைப்பாற வரார். அவ்வளவு பெரிய படையும் ஜமதக்னி முனிவரினுடைய ஆசிரமத்துல இளைப்பாற வரவும் முனிவருக்கு இவர்களை எப்படி உபசரிப்பது அப்படின்னு தெரியல. இந்து தர்ம பிரகாரம் அதிதி தேவோபவ அப்படின்னு சொல்லுவோம். அதாவது வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தாளிகளை இறைவனை போல மதிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால வீட்டுக்கு வந்த இத்தனை விருந்தாளிகளுக்கும் உணவு பரிமாறணும் அப்படின்னு அந்த ஜமதக்னி முனிவர் நினைக்கிறார். அந்த நினைப்பின் பிரகாரம் தன்னுடைய தபோபலத்தினால ஸ்வர்க்கத்தில இருந்து காமதேனுவை பூமிக்கு கொண்டு வந்து அந்த காமதேனுவினுடைய அருளால அங்க இருந்த படை மொத்தத்துக்கும் அவர் உணவு பரிமாறுகிறார். இப்படி அவர் உணவு பரிமாறினதை நல்லபடியாக சாப்பிட்டு அங்கிருந்து செல்கிறார் கார்த்தவீரியார்ஜுனர். கார்த்தவீரியார்ஜுனர் சென்ற பிறகு அவரினுடைய நாட்டில் இருக்கக்கூடிய துஷ்ட மந்திரிகள் எல்லாம் அவர்கிட்ட தப்பு தப்பா பல அறிவுரைகளை சொல்ல ஜமதக்னி முனிவர்கிட்ட இருக்கக்கூடிய காமதேனுவை தான் அடையணும் அப்படின்னு கார்த்தவீரியார்ஜுனர் ஆசைப்படுறாராம். அதனால ஜமதக்னி முனிவரினுடைய ஆசிரமத்துக்கு படையெடுத்து போற காமதேனுவையும் அபகரிக்கிறார். ஜமதக்னி முனிவர் காமதேனுவை கார்த்தவீரியார்ஜுனர் எடுத்துட்டு போகிறத தடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறார். அந்த கட்டத்துல ஜமதக்னி முனிவர் கார்த்தவீரியார்ஜுனரால் தாக்கப்பட்டு மரித்து போகிறார். பரசுராமர் இந்த தவத்தை முடித்துட்டு வீட்டுக்கு வந்து பார்க்கும் பொழுது தாயான ரேணுகாதேவி மார்புல 21 முறை அடித்து கொண்டு தன்னுடைய கணவரான ஜமதக்னி முனிவர் போய்விட்டாரே அப்படின்னு அழறாங்க. அதை பார்த்து இவருக்கு கோபம் வருது. பரசுராமர் சிவபெருமானை நோக்கி தவம் பண்ணி சிவபெருமானினுடைய அருளால ஒரு கோடரியை வரமாக பெற்று அந்த கோடரியால் இந்த கார்த்தவீரியார்ஜுனரை எதிர்த்து சண்டை போட போறாராம். கார்த்தவீரியார்ஜுனரினுடைய பெரிய சேனையும் பரசுராமரினுடைய ஒற்றை வில்லம்புனாலையும் பரசுவினாலையும் அழிக்கப்படுது. கடைசியில இந்த கார்த்தவீரியார்ஜுனரும் பரசுராமரும் நேருக்கு நேர் சண்டை போடுறாங்க. அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, பலவிதமான அஸ்திரங்களை கார்த்தவீரியார்ஜுனரானவர் பரசுராமர் மேல போடுறார். போட்ட அத்தனை அஸ்திரங்களும் பரசுராமரை தாக்காமல் அவரை வணங்கினதாம். இறுதியில தன் கையில இருந்த விஷ்ணு சக்கரத்தை, அதாவது விஷ்ணு பகவான் கையில இருக்கக்கூடிய சுதர்சன சக்கரத்தை தன்னுடைய தபோபலத்தினால் விஷ்ணு பகவானிடமிருந்து இந்த கார்த்தவீரியார்ஜுனர் வாங்கி வச்சிருந்தாராம். அந்த விஷ்ணு சக்கரத்தையே எடுத்து கொண்டு போய் இந்த பரசுராமர் மேல ஏவராராம். பரசுராமரை அந்த சுதர்சன சக்கரம் ஒன்னும் செய்யாம சுற்றி வந்து வணங்கினதாம். அப்பதான் கார்த்தவீரியார்ஜுனருக்கு புரிந்தது, வந்தது சாட்சாத் ஸ்ரீமன் நாராயணர் தான், இவர் கையால தானே நம்ம மறிக்கணும்னு வரம் வாங்கினோம் அப்படின்னு சொல்லி பரசுராமர் காலில் சரணாகதி செய்கிறார் அப்படின்னு பாகவதம் ரொம்ப அற்புதமாக இந்த கார்த்தவீரியார்ஜுனரினுடைய கதையை சொல்லுது. இவரினுடைய பராக்கிரமம் எப்படிப்பட்டது அப்படின்னா, ஒரு நாளைக்கு இவர் நர்மதை நதிக்கரையில உட்கார்ந்து ஜலக்கிரீடை செய்து கொண்டிருந்தாராம். அதாவது ஜலத்துல நீரில விளையாடி கொண்டிருந்தாராம். அப்போ நர்மதா நதி தீரத்துல ராவணன் சிவபூஜை செய்து கொண்டிருந்தாராம். அப்போ இவர் நீர்ல விளையாடும் பொழுது நர்மதை ஆத்துக்கு குறுக்க தன்னுடைய 1000 கைகளையும் போடுறார். அப்படி 1000 கைகளும் அவர் அப்படி போடவும் நர்மதை ஆத்துக்கு நடுவுல ஒரு அணை கட்டினது போல ஆகி அந்த நர்மதை ஆறு ஓடுவதே நின்னுடுத்து.
ஜலக்கிரீடையினோட ஒரு பகுதியாக நதிக்கு நடுவுல போட்ட தன்னுடைய கையை திரும்பி எடுக்கிறார். யாரு அப்படின்னா இந்த கார்த்தவீரியார்ஜுனர். அப்போ நர்மதையில வெள்ளம் வந்தது போல, மடை திறந்தது போல வெள்ளம் ஓடுது. இதனால யார் கஷ்டப்பட்டா அப்படின்னா நர்மதா நதிக்கரையில சிவபூஜை செய்து கொண்டிருந்த ராவணன் இந்த வெள்ளத்தினால் கஷ்டப்படுறான். போய் கார்த்தவீரியார்ஜுனரோட சண்டை போட்டான். ராவணனை 10 தலை பூச்சியை போல கையிலை வைத்து ஆட்டினாராம் இந்த கார்த்தவீரியார்ஜுனர். எப்படி அந்த சிவபெருமான் இருக்கக்கூடிய கைலாசத்தையே தூக்கிய அந்த ராவணனை ஒரு 10 தலை பூச்சியாக கையில ஒரு பொம்மையாக விளையாடினவர் கார்த்தவீரியார்ஜுனர் அப்படின்னா அவரினுடைய பராக்கிரமத்துக்கு ஒரு அளவே இல்லை. அதனாலதான் அவரை தொலைந்த பொருளை மீட்டெடுப்பதற்காக நாம வணங்குறோம். அது மட்டும் இல்லாம இவர் சுதர்சனரினுடைய அவதாரமாக இருக்கிறதுனால தொலைந்த பொருளை வெகு சீக்கிரமாக நமக்கு மீட்டு கொடுக்கிறார். அது மட்டும் இல்லாம நமக்கு எதிரிகளினுடைய தொல்லையும் இவரோட அருளால நீங்குது. இந்த கார்த்தவீரியார்ஜுனரை எப்படி வணங்கணும் அப்படின்னு உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா இந்த கார்த்தவீரியார்ஜுனரை வணங்க வேண்டிய வழிமுறைகளையும் ஸ்லோகத்தையும் சொல்லுங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோ நான் போடுறேன். நன்றி, வணக்கம்.